எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், தவிர்க்க முடியாத சொந்தங்களை தவிர்ப்பது எப்படி? ஒரு ஆத்மா, ஒரு சகோதரி இப்படி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க தனி குடித்தனத்தில் இருக்காங்க. அவங்க கணவர் குழந்தைங்களோட ஒரு வீட்டில் இருக்காங்க. இவங்களோட மாமனார் வந்து மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இவங்க வீட்டில் தங்குவாங்க. இவங்க மாமனார் வந்துட்டு போகிறது தான் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை தான் அவங்க தவிர்க்க முடியாத சொந்தம்ன்றாங்க. ஆனால் எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் பேச்சு பேச்சு கொடுக்கும்போது தான் தெரிஞ்சு நான் கேட்டேன், என்ன பிரச்சனைம்மா? மாமனார்னா பையனை பார்க்க வராரு, பேரனை பார்க்க வராரு, அவர் வராரு போக போகிறாரு, என்ன பண்ண பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு. அப்போ சில பிரச்சனைகள்லாம் அவங்க பார்வையில் சொன்னாங்க. அதில் ஒரு வாட்டி இவங்க வந்திருக்கிறாரு, மாமனார் வந்திருக்கிறாரு. இவங்களுக்கு வந்து அஞ்சு மாதத்தில் ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய பார்த்துட்டே இருக்கிற அந்த டைமில் இவங்க அசதியில் தூங்கிட்டாங்க. மாமனாருக்கு சாப்பாடு போடல, கணவர் வேலைக்கு போயிட்டார். உடனே இவர் வந்து மாமனார் வந்து பையனுக்கே ஃபோன் பண்ணி, உன் பொண்ணு எனக்கு சாப்பாடு கொடுக்காம படுத்து தூங்கிட்டா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. பையனுக்கு மட்டும் சொல்லலை, அவர் அவரோட ஒய்ஃபுக்கு, அவர் பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாரு. உடனே புருஷன் அங்கேருந்து ஃபோன் பண்ணி ஒய்ஃபுக்கு, என்ன இப்படி படுத்து பண்ணிட்டேன், எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு போடலன்னு அவர். இது நடந்திருக்கு. இவங்களோட பார்வை என்னென்னா, இவங்க வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணோட அப்பாவும் வந்து தங்குவார். அவர் வந்து பொண்ணு சாப்பாடு போடணும்லாம் காத்துட்டு இருக்கும்போது அவரே சாப்பாடுலாம் எடுத்து போட்டு சாப்பிட்டுப்பாரு. எல்லாம் தான் சமைச்சு வச்சிருக்கோம்ல, இவரே கூட போட்டு சாப்பிடலாம்லன்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்போ இவங்களோட புரிதல் என்ன தவறுன்னா, அப்பா மாதிரி இருக்க மாட்டாரு மாமனார், புரியுதுங்களா? இவங்க வந்து சொந்த அப்பா வந்து கேள்வி கேட்கலாம், திட்டலாம். சொந்த அப்பா கிட்ட இருக்கிற ரிலேஷன்ஷிப் இருந்து வேற, மாமனார் கிட்ட இருக்கிற ரிலேஷன்ஷிப் வேற. இந்த மாமனார்ன்றவர் வந்து ஒரு லெவலுக்கு மேலே ஃப்ரீடம் எடுக்க மாட்டாங்க. வீட்டுக்கு வந்தா அவங்களா எல்லா பொருளை எடுத்துப்பாங்க அப்படின்னு பண்ணவே மாட்டாங்க. ஸோ இது இவங்களோட தவறு தான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். என்னோட இதை நான் அப்படி சொன்னேன், அம்மா நான் வந்து நீங்கள் விருப்பப்படுறதுனால உங்களுக்கு சாதகமாக பல விஷயங்கள் சொல்லுவேன்னு எடுக்காதீங்க, அது கரெக்டு கிடையாது. இல்லை நான் என்னோட அனுபவம் சொல்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போது எங்கள் அம்மா முன்னாடி போயிட்டாங்க. எங்கள் அப்பா இருந்தபோது எங்கள் அப்பாவுக்கு எப்படின்னா வால் கிளாக்கே பார்த்துட்டு இருப்பார். பதினொரு மணி ஆச்சுன்னா அப்படியே விரிச்சு பார்ப்பாரு. அப்படின்னா என்ன, பதினொரு மணிக்கு டீ வேணும்னு அர்த்தம். அவர்லாம் கிச்சனில் போய் எதுவுமே பண்ண மாட்டார் அப்படின்னு சவுண்டு கொடுக்கும். அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கணும், ஏதோ டைம் ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்குன்னு நினச்சி ஓடி போய் பார்த்துட்டு பதினொரு மணிக்கு நானும் டீ குடிக்கிறவன் தான். ஆனால் நான் தான் டீ போடுவேன். எனக்கு வந்து பதினொன்று மணிக்கு குடிக்கலன்னா பதினொன்னே கால் குடிச்சாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருக்கு வந்து அந்த கன் டைமில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம போட்டு கொண்டு வந்து கொடுப்போம். அன்னைக்கெல்லாம் எப்படி பண்ணிட்டு இருந்தேன்னா, காலம்பரை சப்பாத்தி பண்ணும்போது எங்களுக்கு வீட்டில் இதான் ஃபார்முலா, காலம்பரை சப்பாத்தி, சாயந்தரம் சப்பாத்தி, மத்தியானம் லஞ்சு. மத்தியானம் லஞ்சு வந்து எங்கள் ஒய்ஃப் பண்ணுவாங்க, என்னோடய ஒய்ஃப் பண்ணுவாங்க. காலம்பரம் சாயந்தரம் டிஃபன் நான் பண்ணிவிடுவேன். ஒரே டைமில் காலம்பரம் சாயந்தரம் பண்ணிவிடுவேன்.
எங்கள் அப்பா கடைசி காலங்களில் என்ன சொன்னார்னா, காலம்புரை பண்ண டிஃபனை எனக்கு பண்ணி சாயந்தரம் கொடுக்காத, ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடு அப்படின்னு கேட்டார். அப்புறம் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், இதே தான் நானும் சாப்பிட்றேன், நான் வந்து ஸ்பெஷலாக ஒன்றும் பண்ணுறது இல்லை, என்னால் சாப்பிட முடியுது, உன்னால் ஏன் சாப்பிட முடியல? அவர் சொல்ல என்னால் முடியல அப்படின்ட்டார். அப்போ கூட என்ன பண்ணுவோம், ஈவினிங் ஆனால் அந்த சப்பாத்தியை வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு கொஞ்சம் சூடாக்கி அப்படிலாம் கொடுத்துருக்கேன். அப்போ எனக்கு வந்து ஒரு மாதிரி கோவமாக இருக்கும் எங்கள் அப்பா மேலே. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ண ட்ரை பண்ணுறோம், நம்ம பண்ணுறது தான் கொடுக்குறோம், நம்ம சாப்பிட்றது தான் கொடுக்குறோம், எனக்கு ஒன்று தனியாக ஸ்பெஷலாக பண்ணிட்டு அவருக்கு வந்து கொடுக்காம அப்படிலாம் பண்ணுறது இல்லையே அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அப்பா சரின்னு விட்டுட்டாரு. இப்போது எனக்கு இப்போ ஐம்பத்தி மூணு வயசு தான் ஆகுது. எனக்கு கடந்த ஒரு ஆறு மாதமாக எப்படின்னா, காலம்புரை பண்ண ஃபுட்டை ஈவினிங் என்னால் சாப்பிட முடியல. எப்போ இந்த ஐம்பது வயசுலேயே. அவர் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணதே அவருக்கு வந்து அப்போ எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்களேன். அப்போது அவர் சகிச்சு தான் சாப்பிட்டுருக்கிறாரு. நமக்கு இந்த இப்போ பாருங்களேன், நானே சமைக்கிறதுனால எனக்கு இது, நான் வந்து சொந்தமாக சமைக்கிறது எதுக்குன்னா இறைவன் நினைவில் சமைக்கலாம். காலம்புறம் சேர்த்து சாயந்தரத்துக்கும் சேர்த்து பண்ணுறேன்னா அந்த டைம் மட்டும் தான் நினைவு இருக்கும். இப்போ காலம்புறம் நினைவு பண்ண முடியுது, சாயந்தரமும் நினைவு பண்ண முடியுது, ரெண்டு வேளை நினைவு பண்ண முடியுது, சுட சுட சாப்பிட முடியுது. அப்போது சில விஷயங்கள் காலம்தான் நமக்கு உணர்த்துது. அப்பா அது திட்டும் போது நமக்கு என்ன தோணுச்சு, அவருக்கு ஒரு வேலை இல்லை, உட்காந்து சாப்பிட்றதுக்காக இப்படிலாம் கேட்குற அப்படிலாம் கூட தோணிருக்கு. ஆனால் இப்போதான் புரியுது, ரியலாகவே சாப்பிட முடியாதோ, காலம்புரை பண்ண ஃபுட்டு வந்து ஈவினிங் சாப்பிட முடியாதோன்றது நமக்கே இப்போ தான் புரியுது. ஏன்னா நமக்கு அது வரும்போது தான் தெரியுது. அப்போ நான் சகோதரிகிட்ட சொன்னேன், அந்த வயசுல தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை தெரியும். இப்போ நீங்கள் திருமணம் பண்ணி கொடுத்துட்டீங்க உங்கள் பசங்களை, உங்கள் பையன் வீட்லேயோ உங்கள் பொண்ணு வீட்லேயோ போகிறீங்க, அங்கே போய் நீங்களே எடுத்து போட்டு சாப்பிடுவீங்களா? கஷ்டம் அது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வீட்டில் அவங்களுக்கு போதுமான அவளுக்கு இருக்கா, அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் கடைசியாக இருக்கிறத நம்ம சாப்பிடணுமா, இதெல்லாம் பயங்கர கன்ஃபியூஷன் இருக்கும். அதனால மாமனார்கிட்ட அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, தட்டிலெல்லாம் போட்டு வச்சிருங்க, மாமா இங்கே டைனிங் டேபிளில் வச்சிருக்கிறேன், உங்களுக்கு எப்போ பசிக்குதோ எடுத்து சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் அவைலபிளாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளம்பி கொடுங்க. நீங்களே தட்டெல்லாம் வச்சு நீங்களே போட்டு கொடுத்து அவர் சாப்பிடுவீங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். முடியாத நாட்களில் தட்டிலெல்லாம் வச்சிருங்க, அவராக எடுத்து போட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ணுறது கரெக்டாக இருக்காது. அடுத்தது அடுத்த பிரச்சனையை அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வீட்டில் வந்து இன்வெர்டர் இருக்குது. சில நாட்கள் உங்களுக்கு தெரியும், இப்போ தமிழ்நாட்டில் வந்து மாதத்தில் ஒரு நாள் ஃபுல் டே கரண்ட் இருக்காது. அது மாதிரிலாம் அமை அமையும் இல்லையா? அவர் எங்கேயாவது வீட்டுக்கு வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு ஃபேன் போட்டுப்பார், டிவி போட்டுப்பார். அப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மாமா இந்த மாதிரி டிவி இப்போ போடாதீங்க, ஏன்னா இன்வெர்டர் கொஞ்சம் தான் ஒர்க் ஆகும். இப்போ இன்வெர்டர் போயிடுச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும், குழந்தை இருக்குது, குழந்தைக்கு ஃபேன்லாம் கொடுக்காம இருக்க முடியாது, அந்த ஃபேன் மட்டும் போட்டுக்காங்க, டிவியை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் ஃபோன் பண்ணி பையன்கிட்ட, உன் பொண்டாட்டி வந்து டிவி பார்க்காதுன்னு சொல்கிறா. உடனே அங்கேருந்து இவர் ஃபோன் பண்ணி, என்ன என் அப்பா வந்து டிவி பார்க்க வேணான்னு சொன்னியாமே. இல்லைங்க ஃபுல் டே பவர் கட்டுங்க அதனால சொன்னேங்க.
இந்த விஷயத்தில் பாருங்களேன், இப்போ உங்கள் நான் பேசுன வரைக்கும் என்ன தெரியுதுன்னா, உங்கள் வீட்டில் ரெண்டு ஃபேனு ஒரு டியூப் ஓடுற மாதிரி கண்டிஷனில் இன்வெர்டர் வச்சிருக்கிறாரு. ஒரு டிவி பார்க்கலாம் போல இருக்கு அப்படி வச்சிருக்காரு. உங்கள் கணவர்கிட்ட சொல்லி ரூமில் இருக்க எல்லா டிவி, மீன் ஒரு ஒன்றுக்கு ரெண்டு டிவி இருந்தால் ரெண்டு டிவி, நாலு ஃபேனு, நாலு டியூப்பு, அந்த மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அடுத்த லெவல் பேட்டரி இன்வெர்டர் போடுங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து எட்டு ஹவர் பேட்டரி பேக்கப் இருக்குது, எட்டு சிஸ்டம் ஓடும். இப்போ எங்கள் அப்பா இருந்த அந்த ரூம் வந்து வந்த ஹால்லேயே நாலு டியூபு, ரெண்டு ஃபேனு, ஒரு டிவி, அப்புறம் அந்த ஃபோன் சார்ஜர் பாயிண்ட் எல்லாமே ஒர்க் ஆகும். கேட்கும்போது சொன்னேன் எனக்கு எல்லாம் ஒர்க் ஆகணுன்ட்டார். அப்படி பண்ணிட்டேன். அப்போ இந்த மாதிரி கரண்ட் எல்லாம் போகும்போது எனக்கு எட்டு ஹவர் வரும்ல, மிஞ்சி போனால் நான் ஒரு டிவியும் ஒரு ஃபேனும் ஓடும், எட்டு மணி நேரம் ஓடும். அப்பவும் பாரு ஆறு மணி நேரம் நாங்கள் எங்கள் ஊர் வீட்டு ரூமுக்குள்ளே நாங்கள் சிக்கனப்படுத்திக்கலாம்ல. அது நான் ஒரு ரூமில் ஃபேன் போட்டு ஒய்ஃப் ஒரு ரூமில் ஃபேன் போடுறதுக்குள்ள ஒரே ரூமில் நாங்கள் இருப்போம் அந்த டைமில் கரண்ட் இல்லை. அப்பா வந்து சந்தோஷப்படுத்திடுவோம் முடிஞ்ச வரைக்கும். இது ஏன்னா எட்டு மணி நேரம் எப்படி சென்னையில் இருக்கும், எட்டு மணி நேரத்துக்குள்ளே கரண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் இது இன்வெர்டர் சார்ஜ் ஆகிடும், நல்லா ஒர்க் ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பெரியவங்களை சந்தோஷப்படுத்தி விட்றது நல்லது. ரெண்டாவது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் வந்து சொந்தங்களை தவிர்க்கிறது நினைக்கிறதே தப்பு. புரியுதுங்களா? இவங்க மாமனார்லாம் இருக்கிறது ஒரு பிளெஸ்ஸிங் தான். பொதுவாகவே எவ்வளோ வாழ்க்கை அனுபவம் இருக்கும், அவர் அந்த அனுபவத்தை நமக்கு ஷேர் பண்ணுவார். அதை வச்சு நம்ம வாழ்க்கையில் அடிபட்டு கற்றுக்கிறத விட அவர் சொன்னபடி வாழ்ந்தால் நமக்கு நிறைய விஷயங்கள் க நல்லபடியாக ஸ்மூத்தாக போகும். இப்போ எனக்கெல்லாம் பாருங்களேன், ஐம்பது வயசு வரைக்கும் அப்பா அம்மாலாம் இருந்தாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் தெரியுமா? கூடவே இருந்ததுன்றது ஒரு பிளெஸ்ஸிங். இது நீங்கள் இப்படி தான் புரிஞ்சுக்கணும். இப்போ இவங்களுக்கும் இவங்க கணவர் மாமனாருக்கும் இருக்கிறது வந்து சன்ஸ்கார் மோதல். இப்போ இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, மாமனார் வந்தாவே அன்னைக்கு பிரச்சனை தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இவங்களுக்கு வந்து எதிர்கொள்ளவே முடியல மாமனார். நான் சொன்னேன், நீங்கள் இறைவனை கனெக்ட் பண்ணி அவருக்கு அன்பின் சக்தி. ஆக்சுவலாக மாமனார் கேட்கறது வந்து ரொம்ப தேவையில்லாத விஷயங்களெல்லாம் கேட்டுட்டாரு அப்படின்னு தோணவே இல்லை. ஒரு காமன் மேன் கேட்கறத தான் அவர் கேட்டிருக்காரு. ஒரு சராசரி மனுஷன் கேட்குற விஷயம் தான் கேட்டிருக்காரு. அதை கூடி இதை கூடிலாம் கேட்கல. அதே மாதிரி சப்போஸ் இவர் வந்து மாசக்கணக்காக பையன் வீட்லேயே தங்கிட்டாருன்னா அப்படி தங்குறவரும் கிடையாது. பையன் வீட்டுக்கு ஒரு மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து போறாரு. இதுவே தவிர்க்க வேண்டிய உறவு நினைக்கிறது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்காது. கரெக்டா? இதெல்லாம் நம்ம மெச்சூர் ஆகணும் கால காலப்போக்கில், இல்லைன்னா கஷ்டம். பரமாத்மா ராஜயோகத்தில் ஒன்று சொல்றார், அது எனக்காகவே சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து ஆறு வருஷம் வந்து முகப்பேர் பாடியிலெல்லாம் கிளாஸ் எடுத்திருக்கேன். அது ஒம்பது வருஷம் நான் இப்போ வந்து நான் தனியாக தான் பண்ணுறேன். நான் எந்த சென்டருக்கோ கீதா பாடசாலைக்கெல்லாம் போகிறதில்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் பாடி கீதா பாடசாலை இல்லை, போகணும்னு நினச்சா கூட இல்லை. இப்போது பரமாத்மா இப்போ என்ன சொல்கிறாரு, பரமாத்மா என்ன சொல்கிறாரு, நீங்கள் ராஜயோகிகளை சொல்கிறார், நீங்களே தான் சத்தியுகத்துக்கு போக போகிறீங்க, நீங்கள் தான் அங்கே சத்தியுகத்துல திரேதாயுகத்துல வாழ போகிறீங்க. அதான் இதே டீமோட தான் அங்கே போய் வாழணும். அப்போ இங்கே இருக்கிறவங்க கூட உங்களுக்கு சன்ஸ்கார் மோதல் இருக்குன்றதால நீங்கள் தனியாக வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூட தான் அங்கே குடும்பம் நடத்தணும், வாழ்க்கை நடத்தணும், சேர்ந்து வாழணும். பக்கத்து நெய் வீட்டுக்காரரா நைபரா எல்லாம் வேணா இருக்கலாம் இல்லையா அவங்க.
அது எப்படி நீங்கள் அங்கே இருப்பீங்க? அதனால் இங்கே சன்ஸ்கார் முதல்ல எடுத்துருங்க அப்படின்ட்டார். நான் ஆக்சுவலாக நான் யாரோடையும் சண்டைக்கெல்லாம் போகிறது கிடையாது, ஓகேவா? எனக்கு சேவை பண்ணணும், அது வந்து தங்கு தடை இல்லாமல் பண்ணணும். அது எப்போ முடியும்? தனியாக நான் நினைக்கும் போது யூடியூப் சேனல் மாதிரி நானே சொந்தமாக ஆரம்பித்து எனக்கு தோன்றதெல்லாம் போட்டு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் போட முடியுது. எனக்கு சென்டரில் வந்து நான் எனக்கு கடவுள் புண்ணியத்தில் ஆறு வருஷம் தொடர்ச்சியாக ஏழு நாள் எடுக்க முடிகிற மாதிரி இருந்தது. இப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ணுறோம், ஈவினிங் கிளாஸ் ஒன்று நம்மளே நடத்துகிறோம் ஜூமில். டெய்லி நடத்த முடியும். நமக்குன்னே ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்கு டெய்லி வாணியோட படித்து பாடம் பாயிண்ட்ஸ் போட முடியுது. இதில் யாரும் கேட்க தேவையில்லை. நம்ம வாட்ஸ்அப்பு, நம்ம ஜூமு, ஓகே, நம்ம சேவைக்கு சேவை கட்சிச்சு ரொம்ப சந்தோஷம், அவ்வளோதான். இப்படி நம்ம வாழ்ந்துட்டு போகிறோம். ஆனால் இதுக்கு அர்த்தம் வந்து நான் எல்லாரும் சண்டை போடணும் இருக்கான்லாம் கிடையாது. அவங்கக்கிட்ட இருந்து சான்ஸ் கிடைக்கல, அதை நம்ம சான்ஸ் தனியாக எடுத்துக்கிட்டோம், நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளோதான். அது தவிர அங்கே போய் சேர்ந்தா வாழணும், அது வேறு விஷயம். வேறு ஊருக்கு எங்கேயா மாறி போனேன்னு வச்சுக்கோங்க, மேபி அங்கே சென்டருக்கு நான் ரெகுலராக போனால் போவேன், அது வேறு விஷயம். சரியா? ஸோ இது தவிர்க்க முடியாத சொந்தங்கள் அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்றத என்னோட பார்வை. அவங்க கூட இருக்கிற சன்ஸ்கார் மோதலை சரி பண்ண வேண்டியது நம்மளுடைய வேலை. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு எக்ஸாம்பிள், எங்கள் அப்பா எங்கள் அப்பா கிட்டேருந்து எனக்கு கற்றுக்கிட்டதெல்லாம் வந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் சில பாடங்கள் நமக்கு புரியுது. இல்லை நமக்கு அந்த வயசு வரும்போது அது புரியவே செய்யும். இப்போ அது வரைக்கும் நம்ம அவங்களை காயப்படுத்திட்டோன்றதான் உண்மை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பெரியவங்களோட ஆசையை அபிலாஷைகளை நம்ம பூர்த்தி செய்யறது சின்னவங்களான நம்மளுடைய கடமை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த சகோதரிக்கு என்ன கருத்து சொல்ல வரீங்க, உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல் நான் சொன்னேன், என் சின்ன பொண்ணுக்கு வந்து ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொன்னீங்க, வந்து இருபதாயிரம் ரூபா கட்ட வேண்டியிருக்குன்னா அதை கட்டிட்டேன். ஆனால் இதில் வந்து நிறைய மேஜிக்கெல்லாம் நடந்தது. என் நண்பர் இருக்கார் கனடாவில், ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு. அவர் தான் காசு அமிச்சார். ஞாயிற்றுக்கிழமை அமிச்சார், ஒரு இருபதாயிரம் அமிச்சார். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா என் அக்கௌண்ட்டில் ஹிட்டே ஆகலை. அது மேபி அது சண்டே, அவங்களுக்கு சண்டேன்றதுனால பேங்க் ஆப்ரேட் பண்ணலையா என்னன்னு தெரியல. திங்கக்கிழமை கட்டிடணும், எனக்கு புதன்கிழமை வரைக்கும் டைம் இருக்குது, திங்கக்கிழமை கட்டணும் அப்படின்றது முடிவோடு இருந்தேன். சரி வரும் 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 கட்டணும். ஒரு மூன்றரை மணி ஆயிடுச்சு. சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் தான் அது இருக்குது. அப்புறம் மூன்றரை மணிக்கு எனக்கு சொன்னேன் இல்லையா, அண்ணா நகரில் ஒரு சகோதரர் இருக்கார், சரண்டர் சகோதரர், அவர்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி அனுப்பிச்சிருக்காரு, ஆனால் அந்த ஹிட் ஆகலை, எனக்கு பைசா வந்ததுன்னா நான் போய் கட்டிடுவேன், இது வந்தோன்னா கொடுக்க முடியும், உங்களால் முடியுமான்னு பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சு நான் போட்டுறேன்னு போட்டார். அவர் போடும்போது நாலு பத்து, நாலே காலுக்கு நானும் குழந்தையும் கிளம்பி போகிறோம். எனக்கு என் கூட படித்த ஒரு இன்ஜினியரிங் பொண்ணு வந்து பர்கூர் இன்ஜினியரிங் காலேஜ்னு பர்கூரில் இருக்குது, அதோடைய ஹெச்ஓடியாக இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே வந்து தெரிஞ்ச நபரோட நம்பர் தரேன், நீ அவங்கள யூஸ் பண்ணிக்கோ, அவங்க உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் நீ எப்போ போகிறேன்னு சொல்ல அப்போ நம்பர் தரேன்னாங்க. அப்போ வண்டியில் போகும்போது வைஃப் பொண்ணுக்கிட்ட சொன்னேன், நீ ஃபோன் பண்ணி அந்த ஆண்டி கேளு அப்படின்னு. இப்போ ஃபோன் பண்ணுற ஃபோன் போகவே மாட்டேங்குது. ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி ட்ரை பண்ண ஃபோன் போகல. சரி ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம். உடனே நான் என்ன பண்ணேன், வாட்ஸ்அப்பில் ட்ரை பண்ணேன் அப்படின்னு. வாட்ஸ்அப்பில் ட்ரை பண்ணால் ரிங்கு போது கட் பண்ணுறாங்க.
அப்போது ஏதோ இதில் இருக்குன்னு பார்த்தா டக்குன்னு நம்ம பேசவே இல்லை, ஆனால் நான் கேட்ட நம்பரை கொடுத்துட்டாங்க. கரெக்டாக நான் அந்த வாசலில் போகும்போது நாலு ஐம்பத்தஞ்சு. அந்த செக்யூரிட்டி பண்ணால் எழுதிட்டு போங்கன்னாரு. அஞ்சு மணிக்கு வந்திருக்கீங்களே சார், நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. நல்லா கடை கடன் மேலே போனேன். பார்த்தா ஒரு லேடி வந்தாங்க. அந்த லேடி கிட்ட இந்த பேர் கொடுத்து இவங்க எங்கே இருக்காங்களான்னு, அங்கே உட்காந்துருக்கவங்க தான் அந்த மேடம்னாங்க. நேராக போனேன், என் ஃப்ரெண்டு பேர் சொன்னேன். வாங்க வாங்க வாங்கன்னு உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே பண்ணிட்டாங்க. அஞ்சே காலுக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சுது. அப்புறம் வெற்றிகரமாக வெளியே வந்தோம். இதெல்லாம் பாருங்களேன், ஒரு நிமித்தம். அவங்க ரொம்ப கூலாக சொல்லியிருக்கலாம், நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அந்த டைமுக்கு நம்ம தெரிஞ்ச ஒரு ஆள் ஆத்மா அங்கே இருந்ததுனால, அது என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்கன்றதுனால. அப்புறம் தான் தெரியுது, என் கூட காலேஜில் படித்த என்னோட நண்பர் ஒருத்தருடைய ஒய்ஃப் அங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க. அதெல்லாம் அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. இப்போ எனக்கு அடுத்த குழந்தைக்கு இருபத்தாறாம் தேதி பண்ணணும். ஓகே, இப்போ வந்து இந்த இருபதாயிரம் கேட்டுட்டோம். இதோட அர்த்தம் என்னென்னா, இருபத்தி ஆறாம் தேதி வந்து நான் ஒரு கோர்ஸ் மேலே கிடைச்சா கிடைக்கும்னு கேட்டேன். அதோட இது கதை தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த காலேஜ் ஆரம்பிக்கும் போது இது எஸ்எஸ்ன்னு சொன்னோம், செல்ஃப் சப்போர்ட்டிங்னு வந்ததுனால எக்ஸ்ட்ரா காசு கட்டணும். அது போ அங்கே போய் கேட்டதுக்கு முப்பத்தஞ்சாயிரம்னு சொன்னாங்க. அப்படின்னா இருபதாயிரம் கட்டிட்டா பதினஞ்சாயிரம் கட்டணும். அது போன வருஷம் ஃபீஸு. இந்த வருஷம் அவங்க நாற்பதாயிரம்னு சொல்லிட்டான், இருபதாயிரம் கட்டணும். ஸோ இந்த பைசா எனக்கு எங்கேருந்தாவது வரணும். ஒன்று. இதே மாதிரி விஷயம் என் பெரிய பொண்ணுக்கும் நடக்கணும். இருபத்தாறாம் தேதி தான் அப்ளையே பண்ணுறோம். மூணு நாள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு அடுத்த நாள் வந்து ரிசல்ட் வந்துடும். எந்த காலேஜ் கிடச்சிதுன்றது ரிசல்ட் வந்துடும். அதை வந்து நம்ம எக்ஸிக்யூட். சரியா? ஸோ இதுதான் இன்றைய நிலவரம். ஸோ என் குழந்தைக்கு நான் ஃபீஸ் கேட்டேன். அப்புறம் ஒன்று ஒன்றா ட்ராமல் அப்படியே ஸ்லோவாக நடந்துட்டு போகுது பாருங்களேன். பெரியவளுக்கு வந்து ஐஐடி கிடச்சிச்சு, அவளுக்கு அந்த எட்டாயிரத்தி நூறுரூவா ஃபீஸ் கட்டிட்டேன். இப்போ சின்னவளுக்கு வந்து இருபதாயிரம் கட்ட சொன்னாங்க, அந்த காசு எனக்கு ஃபீஸும் கட்டிட்டேன். இப்போ அடுத்ததை நோக்கி போகிறோம். பெரியவளுக்கு கவுன்சிலிங் அதை நோக்கி போகிறோம். ஸோ அது ட்ராமாவில் அப்படி தாங்க எல்லாம் நடக்குங்க. ஸோ நம்ம பொறுமையாக இருந்தால் போதும். ட்ராமா அப்படியே விட்னஸ் பண்ணிட்டு பார்த்துட்டே போனால் போதும். என்ன நடக்குமோ அப்படின்னு நினைக்காம எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நினச்சா எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.